கல்வியாளர், பண்பாளர், பசுமை நாயகன், விஐடி துணைத் தலைவர் முனைவர் ஜி.வி. செல்வம் அவர்கள் இப்போது சிறப்புரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
தினமலர் விஐடி இந்த சிறப்பு நிகழ்ச்சிக்கு நல்லதுரை சிறப்புரையாற்றி சென்றிருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, திருவள்ளூர் பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் ஆறுமுகம் அவர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் கல்வியாளர்களே, பெற்றோர்களே, மாணவர்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். மாவட்ட ஆட்சித்தலைவர் நல்ல அறிவுரைகளை கூறி சென்றுள்ளார்கள். கல்வி என்றாலே அது இந்தியா, இந்தியாவில் தென்னிந்தியா, சவுத் இந்தியா, சவுத் இந்தியாவில் தமிழ்நாடு. இப்போதான் துணைவேந்தர் என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தார், உங்களுக்கு நார்த்தெல்லாம் பல்கலைக்கழகம் இருக்கிறது, எப்படி நடக்கிறது என்று கேட்டார். நான் சொன்னேன், அங்கிருக்கிற மாணவர்கள் இங்கு நடப்பது வே- இங்கே நடந்து கொள்வது வேறு, அங்கு நடந்து கொள்வது வேறு. Atmosphere, ambience is important. South தமிழ்நாட்டில் வந்தால் ஒழுக்கம் வந்து விடுகிறது, மாணவர்களுக்கு படிக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து விடுகிறது. அதே மாணவன் வடநாட்டில் படித்தால் படிக்க மாட்டேன்றான். அதுக்கு தேவை ஆம்பியன்ஸ். அதுதான் இங்கே நாம் கற்றுக்கொண்டிருக்கின்றோம்.